ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களோட கேள்விகள் என்ன அப்படிங்கிறத நீங்கள் வந்து கேட்கலாம். என்ன கேள்வி கேட்டாலும் சரி, அதுக்கான ஆன்சர் வந்து நான் வந்து கண்டிப்பாக வந்து நான் பண்ணுவேன். அதாவது லைவில் தான் இருக்கேன், எல்லோரும் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. யாராவது இருக்கீங்களா லைவில்? லைவ் போட்டேன், இந்த லைவில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஹலோ, யாராச்சும் இருக்கீங்களா லைவில்? லைவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு நண்பா, லைவில் தான் போயிட்டுருக்கு. யாராச்சும் லைவில் இருக்கீங்களா? ஹலோ நண்பா, யாருமே ஒருத்தர் கூட வந்து இன்னும் வந்து ஜாயின் பண்ணாமல் இருக்கீங்க, வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெண்டு பேர் வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. கொஞ்சம் உங்கள் கமெண்ட் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் பண்ணுங்கள். உங்கள் கேள்வி என்ன அப்படிங்கிறத கேளுங்க. கண்டிப்பாக வந்து நான் வந்து லைவில் வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன், மறக்காமல் கேளுங்க. லைவில் தான் இருக்கீங்க, ஒன்றும் இன்னும் கமெண்ட் எதுவும் கேட்கல, இன்னும் எதுவும் கேள்வியும் கேட்காம இருக்கீங்க. ஃபஸ்ட்டு உங்கள் கேள்வி என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு வந்து கமெண்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி வந்து லைவில் இருக்கீங்க, லைக் ஒன்று போட்டுருங்க. ஏன்னா அதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம், அதனால் லைக் போட்டுருங்க. ப்ரோ நீங்கள் லைவில் தான் இருக்கீங்க, லைவில் தான் இருக்கீங்க, லைவில் தான் இருக்கீங்க. ஹாய் ப்ரோ, நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை கொஞ்சம் கேளுங்க ப்ரோ. அதுக்கான ரிப்ளை கண்டிப்பாக நான் பண்ணுறேன், மறக்காமல் கேளுங்க.
ப்ரோ லைவில் இருக்கீங்க, கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள், லைவ்லேயும் வாங்க. போக போக குறைஞ்சிக்கிட்டே தான் போகிறீங்க, லைவும் இதுவும் இதாக மாட்டேங்குது. இந்த லைவ் போட்டதுக்கு முக்கிய காரணமே உங்களுக்காக தான் நான் லைவ் போட்டிருக்கேன். அதாவது நீங்கள் வளர்க்குற கால்நடைகளுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து நீங்கள் டீட்டெயிலாக நீங்கள் சொன்னால் தான் அதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படிங்கிறத வந்து நான் வந்து கண்டிப்பாக வந்து சொல்லுவேன். அது இல்லாமல் மாட்டுப்பண்ணை நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கான என்ன என்ன விஷயங்கள் வந்து பண்ணணும், என்னென்ன விஷயங்கள் பண்ணக்கூடாது, இல்லை உங்களோட மாடு வந்து பால் உற்பத்தி வந்து அதிகமாக கறக்கணும் அப்படின்னா அதுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணணும், அதுக்கான என்னென்ன டிப்ஸுகள் வேணும் அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து நான் வந்து சொல்லுவேன். அதனால் மறக்காமல் லைவில் வாங்க, லைவில் வந்து கலந்துக்கங்க. அதே மாதிரி லைவில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான கேள்விகளை வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் கேளுங்க. அதாவது அஞ்சு பேர் இருக்கீங்கனாலும் நீங்கள் எந்த ஒரு கமாண்டும் வந்து நீங்கள் வந்து பண்ண மாட்டீங்க. கமாண்ட் அப்படிங்கிறது வந்து முக்கியமாக வந்து பண்ணுங்கள். ஏன்னா அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் நமக்குள்ளே இருக்க ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம வந்து பண்ணியே தீரணும். அதனால் லைவில் இருக்கீங்க, கமாண்டு பண்ணுங்கள். ஆனாலும் சாப்பிட்டீங்களாண்ணா? இல்லையா, இதுக்கப்புறம் தான் நான் வந்து சாப்பிடணும். உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் வேணும் அப்படிங்கிறத கொஞ்சம் மறக்காமல் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன பண்ணுறீங்க? வீட்டில் தான் நண்பா இருக்கேன். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்துச்சுன்னா பட் மறக்காமல் கேளுங்க. கன்றுக்குட்டி மண் சாப்பிடுது, என்ன மருத்துவம் சொல்லுவீங்க? கன்றுக்குட்டி வந்து மண் சாப்பிடுது அப்படின்னா அது வந்து இயற்கை தான். அதாவது என்னதான் இருந்தாலும் சரி, கன்றுக்குட்டியை நம்ம பொறுத்த வரைக்கும் கன்றுக்குட்டியை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து தாய்ப்பாலுக்கு அப்புறம் வந்து அந்த கன்றுக்குட்டி வந்து மண் சாப்பிட தான் வந்து பில்லு எதுவுமே எடுக்கும். அதாவது இப்போ சின்ன குழந்தைய இருக்குன்னா ஃபஸ்ட்டு வந்து மண் சாப்பிட தான் வந்து எப்படி நம்ம சோறுலாம் நம்ம ஊட்டுறோம்ல, அதேமாதிரி அந்த கன்றுக்குட்டி வந்து மண் சாப்பிடுது அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணுறோம், கடைகளில் வந்து பூட்டான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால் அதை வந்து மூக்கில் வந்து நீங்கள் வந்து வாய் வழியாக நீங்கள் வந்து இது பண்ணிட்டாவே அதுவே போதும். அதனால் மண் சாப்பிடுது அப்படின்னு அது வந்து அது இயற்கை தான். அதை வந்து நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. மண் சாப்பிட்டு தான் அதுக்கப்புறம் வேறு எந்த ஒரு விஷயமே அதெல்லாம் வந்து தீனி தண்ணீர் வந்து அதுக்கப்புறம் தான் நெக்ஸ்ட் லெவலில் வந்து அது கண்டிப்பாக போகிறனால மண் சாப்பிட்றது வந்து இயற்கை தான், அதை மாற்ற முடியாது நம்மளால். ஆனாலும் மண் சாப்பிட்றதுனால அந்த கழிவானாலும் அதை வந்து நம்ம கட்டுப்பாடாக வச்சுக்கணும். பூட்டான் அப்படிங்கிற மாதிரி கடைகளில் விற்கிது, அதை வாங்கி நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. அடுத்து என்ன ப்ரோ கேள்வி? லைவில் இருக்கீங்க, ஆனால் லைக் போடுங்க. ஆனால் யாருமே லை லைக் போடாமல் இருக்கீங்க. கண்டிப்பாக வந்து லைக் போடுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் லைக் போடுங்க. அடுத்து என்ன கேள்வியோ மறக்காமல் நீ கேளுங்க. அதுக்கான ஒவ்வொரு கேள்விக்கும் கண்டிப்பாக வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து பதில் சொல்லிக்கிட்டே நான் வருவேன். பதில் சொல்லாமலாம் இருக்க மாட்டேன். கண்டிப்பாக வந்து நான் வந்து பதில் சொல்லுவேன் நான். சரிங்களா? மறக்காமல் நீங்கள் வந்து கம எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இருக்கீங்க, ஆனால் லைவில் தான் எல்லாமே இருக்கீங்க. ஆனால் ஒருத்தர் ஒரே ஒருத்தர் மட்டும் தான் லைக் போட்டிருக்காரு, மற்ற யாருமே லைக்கே போடலை. இருபது பேர் லைவில் இருக்கீங்க, ஆனால் யாருமே போடலை. கொஞ்சம் மறக்காமல் போடுங்க.
அதாவது ஜென்ரலான சில விஷயங்களை வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது நம்ம மாடை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதிகப்படியான பால் உற்பத்தி வந்து மாடு வந்து கறக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம பண்ண வேண்டியது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கன்றுக்குட்டிகள் பத்து மந்த். இது நீங்கள் சொல்கிறது என்னன்னு புரியல ப்ரோ. கன்றுக்குட்டிகள் பத்து மாதம் அப்படின்னு சொல்கிறீங்க, அது என்ன விஷயத்த சொல்கிறீங்கன்னு தெரில. நம்ம பார்க்குறேன் உட்காந்து உங்களுக்கு எப்படி ப்ரோ? நீங்கள் சொன்னது கொஞ்சம் புரியல ப்ரோ, கொஞ்சம் தெளிவாக கொஞ்சம் சொல்லுங்கள் ப்ரோ. அதான் ப்ரோ, நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, கன்றுக்குட்டிக்கு பத்து மந்த் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, அது கொஞ்சம் என்ன இருக்குது எனக்கு புரியல, கொஞ்சம் எனக்கு தெளிவாக எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். இது இப்போ மாட்டை நம்ம பொறுத்த வரைக்கும் அதிகப்படியான பால் உற்பத்தி கறக்கணும் அப்படின்னா நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஒரு மாட்டோட ஒரு கெப்பாசிட்டியை, இந்த மாடு வந்து அதோட உடல் எடை, அதோட அதோட வயசு எல்லாத்தையும் பொறுத்து தான் வந்து அதோட உற்பத்தி அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து வேறுபடும். அதனால தான் நான் சொல்கிறதுக்கு சொல்கிறதுக்கான முக்கியமான காரணம் என்னென்னா, இப்போ மது மாடு வந்து நீங்கள் வந்து சினை ஊசி போடுறீங்க அப்படின்னா அந்த மாட்டுக்கு வந்து குறைஞ்சது நாலு பல்லு இல்லை ரெண்டு வருஷத்துக்கு மேலே இருக்கிற நீங்கள் கன்றுக்குட்டிகளுக்கு வந்து நீங்கள் வந்து சினை ஊசி நீங்கள் போட்டீங்க, அந்த ஒரு அந்த ஒரு லெவலில் வந்து நீங்கள் வந்து அந்த மாட்டுக்கு வந்து சினை ஊசி நீங்கள் போட்டிங்கன்னா அது போடுற கன்றுக்குட்டி வந்து தரமான ஒரு கன்றுக்குட்டியாக இருக்கும். அது இல்லாமல் அந்த மாட்டுக்கு வந்து எல்லா பக்குவமுமே கண்டிப்பாக இருக்கும். அதாவது கர்ப்பப்பை வளர்ச்சியாக இருக்கட்டும், அதாவது மா மாட்டோட எடையாக இருக்கட்டும், மாட்டோட அந்த ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது எல்லாமே வந்து சீராக இருக்கனால அது கன்றுக்குட்டி போட்டாலும் அந்த கன்றுக்குட்டி வந்து கரெக்டாக இருக்கனால, அதாவது ரெண்டு பல், அதாவது நாலு பல்லுக்கு மேலே ரெண்டு வருஷத்துக்கு மேலே வந்து நீங்கள் கன்றுக்குட்டியை மாட்டுக்கு வந்து சினை ஊசி போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து ப்ரோ இதுவும் என்ன கேட்காம இருக்கீங்க, லைவில் இருக்கீங்க, கண்டிப்பாக வந்து லைக் போடுங்க. ஆனால் யாருமே லைக் போடாமல் இருக்கீங்க. கண்டிப்பாக லைக் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியனால கண்டிப்பாக வந்து லைக் போடுங்க. அதேமாதிரி கமெண்ட் ஏதாவது நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கு ரிப்ளை கண்டிப்பாக வந்து நான் பண்ணுறேன். என்ன எதுவுமே கேட்க மாட்டிருக்கீங்க. அதே மாதிரி கன்றுக்குட்டி வந்து நம்ம வந்து வளர்க்குறோம் அப்படின்னா அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து குடல் புழு நீக்கம் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக வந்து பண்ணுவாங்க. கன்றுக்குட்டி வந்து போட்டுருச்சு அப்படின்னா அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து மூணு மாதம் தாண்டிட்டாவே கண்டிப்பாக வந்து அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து குடல் புழு நீக்கம் அப்படி அப்படிங்கிறது பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம். லைவில் தான் இருக்கீங்க, ஆனால் லைவில் வந்து பாதி பேர் வந்து போய்கிட்டே இருக்கிறீங்க. கொஞ்சம் லைவில் வந்து கொஞ்சம் ஜாயின் பண்ணுங்கள். ஏன்னா இந்த லைவ் வந்து போட்டதுக்கான முக்கியமான காரணமே உங்களுக்காக மட்டுமே தான் அந்த லைவை வந்து நான் போட்டிருக்கனால கண்டிப்பாக வந்து இந்த லைவில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நல்லா சொல்கிறேன், கமெண்ட் கண்டிப்பாக வந்து பண்ணுங்கள் பண்ணுங்கள். அதே மாதிரி லைக் பண்ணுறீங்க, ஆனால் யாருமே இல்லை. ஏன்னா ஒரே ஒருத்தர் மட்டும் தான் லைக் பண்ணியிருக்காரு. அதனால் கண்டிப்பாக வந்து லைக் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக வந்து போடுங்க, அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த லைவ் போட்டதுக்கான முக்கியமான காரணமே உங்களுக்காக தான் இந்த லைவ் நான் போட்டிருக்கேன். அதனால் லைவில் இருக்கீங்க, பட் ஆனாலும் எதுவும் சொல்ல மாட்டேறீங்க. என்னென்ன என்னென்ன விஷயங்கள் நீங்கள் கேட்டாலும் அந்த விஷயத்துக்கு வந்து கரெக்டான ஒரு ஆன்சர் வந்து என்னால் கண்டிப்பாக பண்ண முடியும். அதனால் கண்டிப்பாக வந்து என்னென்ன விஷயங்கள் உங்கள் மாட்டுக்கு இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, அதுக்கான தீர்வுகள் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் கேளுங்க, கண்டிப்பாக வந்து நான் சொல்லுவேன்.
லைவில் தான் ப்ரோ இருக்கீங்க இருக்கீங்க ப்ரோ. இந்த லைவ் போட்டதுக்கான முக்கிய காரணமே கால்நடை தோழர்களுக்கும் கால்நடை நண்பர்களுக்கும் கால்நடை வளர்க்குற அனைத்து தாய்மார்களுக்கும் தங்கைகளுக்கும் அண்ணன்களுக்கும் எல்லாத்துக்குமே தான் இந்த ஒரு லைவ் வந்து நான் போட்டிருக்கேன். வேறு வேறு யாருக்காகவும் போடல, உங்களுக்காக மட்டுமே தான் இந்த லைவ் நான் வந்து போட்டிருக்கனால இந்த லைவ் உங்களுக்கானது. நீங்கள் வந்து கலந்துக்க வேண்டியது உங்களோட ஒரு மிகப்பெரிய ஒரு கடமை. அதனால் கண்டிப்பாக வந்து வேண்டியது உங்களோட ஒரு மிகப்பெரிய ஒரு கடமை நண்பா. அதனால் யாரும் வந்து லைவில் வந்து கட்டாகாமல் இருங்க. இருக்கீங்களா இருக்கீங்களா லைவில்? எங்கே யாருமே லைவ்ல யாருமே ஒருத்தர் கூட லைவில் காணோம். லைவு போட்டதுக்கான காரணமே உங்களை தான். நான் உங்களுக்காக தான் நான் லைவே நான் போட்டிருக்கேன். லைவில் நீங்களே கலந்துக்க மாட்டேங்கிறீங்க, ரொம்ப மனசு கஷ்டம். நீங்கள் லைவில் வருவீங்க வருவீங்க அப்படின்னு பார்க்குறேன், லைவில் யாருமே வர மாட்டேறீங்க. லைவில் வாங்க நண்பா. இந்த லைவை போட்டதுக்கு காரணமே உங்களுக்காக தான் நான் லைவ் போட்டிருக்கேன் லைவ் போட்டிருக்கேன். வந்து இந்த லைவில் வந்து கலந்துக்கங்க கலந்துக்கங்க. யாரும் லைவில் இல்லைன்னு நினைக்கிறேன். அதான் சில மாதிரி சில முக்கியமான விஷயங்களை வந்து ஃபஸ்ட்டு வந்து ஆடு மாடு வளர்க்குற எல்லாருமே வந்து கண்டிப்பாக வந்து இந்த விஷயத்தை வந்து கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கங்க. அதாவது மாட்டோட கர்ப்ப காலம் எத்தனை நாட்கள் அப்படின்னு கேட்டால் இரநூத்தி எண்பத்தி மூணு நாட்கள் தான் மாட்டோட கர்ப்ப காலம் மொத்தமே. அதாவது பசுங்கன்னாக இருந்தாலும் சரி இல்லை காளைக்கண்ணாக இருந்தாலும் சரி மாட்டோட கர்ப்ப காலங்கள் வந்து இரநூத்தி எண்பத்தி மூணு நாள். இதே வந்து இப்போ வந்து மாடு வந்து பசுங்கன்று போடுது அப்படின்னா இரநூத்தி எழுபத்தஞ்சு நாளுக்குள்ளே வந்து மாடு வந்து கன்று போட்டுருச்சு அப்படின்னா அது வந்து பசுங்கன்று. அதே இரநூத்தி எழுபத்தஞ்சு நாளுக்கு மேலே தாண்டிடுச்சு, அதாவது இரநூத்தி எழுபத்தி ஆறு இரநூத்தி எழுபத்தி ஏழு அப்படிங்கிற மாதிரி தாண்டிடுச்சு அப்படின்னா அது கம்பல்சரி வந்து காளைக்கன்று தான் போடும். ஏன்னா அதுதான் வந்து கரெக்டானது. அது இல்லாமல் சில பேர் வந்து என்கிட்ட வந்து ஒரு விஷயத்த வந்து கேட்டிருந்தாங்க. அதாவது எங்களோட மாடு வந்து நீங்கள் சொன்ன மாதிரி இரநூத்தி எழுபத்தஞ்சு நாளைக்கு மேலே வந்து எங்கள் மாடு வந்து கன்று போட்டுருச்சு, ஆனாலும் அது வந்து பசுங்கன்னாக தான் போட்டிருந்துச்சு, நீங்கள் வந்து காளைக்கன்று தான் போடணுன்றீங்க, ஆனாலும் அது வந்து பசுங்கன்று போட்டிருந்துச்சு, அது எப்படி சாத்தியம் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. அதாவது இப்போ வந்து மாட்டுக்கு வந்து சினை ஊசி நம்ம வந்து போடுறோம் அப்படின்னா சினை ஊசி போட்டு அடுத்த நாளே வந்து அந்த மாடு வந்து சினை பிடிச்சிருச்சு அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அதே சில மாடுகள் என்ன பண்ணும் அப்படின்னா அந்த மாடு அந்த சினை ஊசி போட்டு ரெண்டு நாள் மூணு நாள் இல்லை ஒரு வாரம் கழிச்சு கூட சில மாடுகள் வந்து சினை பிடிக்கிறனால வந்து அதோட டேட் அப்படிங்கிறது வந்து மாறும். ஆனால் நீங்கள் சொ நீங்கள் வந்து நினச்சிக்கலாம், அதாவது இரநூத்தி எழுபத்தஞ்சு நாளுக்கு மேலே போயிருச்சு அப்படின்னு நீங்கள் சினை ஊசி போட்டதுலேருந்து நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணியிருப்பீங்க. ஆனாலும் அந்த மாடு எப்போ சினை பிடிச்சிச்சுன்னா ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சு வந்து சினை சினை பிடிச்சதுனால அதை நீங்கள் உங்களால் கணக்கு பண்ண முடியல அப்படிங்கிறப்ப அது இரநூத்தி எழுபத்தஞ்சு நாளுக்கு வந்து மேலே போகிற மாதிரி உங்களுக்கு காட்டுறதுனால அது இரநூத்தி எழுபத்தஞ்சு நாள் மேலே போகுதா அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் கிடையாது, கண்டிப்பாக கிடையவே கிடையாது. மாடு வந்து பசுங்கன்று போடுது அப்படின்னா கரெக்டாக வந்து இரநூத்தி எழுபத்தி நாலுக்குள்ளே தான் கண்டிப்பாக வந்து போடணும். அதை வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஒரு செனை ஊசி நம்ம மாட்டுக்கு போடுறோம், அந்த மாடு வந்து அடுத்த நாளே வந்து செனை பிடிச்சிடும் அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக சொல்ல முடியாது. ரெண்டு நாள் மூணு நாள் கூட அந்த விந்தணு வந்து அது கர்ப்பப்பைக்குள்ளே போய் செலுத்தி அதை வந்து அந்த கரெக்டான ஒரு விந்தணு வந்து மாறுறதுக்கு சில நாட்கள் வந்து கண்டிப்பாக தேவைப்படும். அதனால் ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள், சில ஒரு சில டைம் வந்து ஒரு வாரம் கூட சில மாடுகளுக்கு வந்து தேவைப்படும். அதனால் ப்ரோ லைவ்ல தான் இருக்கீங்க, ஆனால் யாருமே வந்து இந்த லைவ்ல வந்து முக்கியமாக யாருமே வந்து கலந்துக்க மாட்டேறீங்க. பாஞ்சு பேர் இருக்கீங்க. அதாவது லைவ்ல வந்து இப்போ வந்து இருக்க இருக்க வந்து லைவ்ல வந்து நீங்கள் வந்து குறைஞ்சிக்கிட்டே தான் வரீங்க. ஆனால் யாருமே வந்து இன்க்ரீஸ் பட் ஆகவே மாட்டேறீங்க. அதனால் கொஞ்சம் லைவ்ல வந்து கலந்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். வந்து வீடியோ போட்டோம் அப்படின்னா வீடியோலாம் பட் அதிகமாக பேர் பார்க்குறீங்க. அதனால இப்போ வந்து லைவ்ல வந்து ரொம்ப ரொம்ப குறைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. இருபது பேர்லேருந்து இப்போ வந்து பன்னெண்டு பேர்கிட்ட வந்து லைவ்ல வந்து பட் ரொம்ப ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வரீங்க. அதனால் லைவ்ல வந்து கொஞ்சம் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த லைவ் வந்து பட் உங்களுக்காக தான் நான் போட்டுட்ருக்கேன். அதனால் வேறு யாருக்காகவும் போகல. அதனால் கண்டிப்பாக லைவ்ல வந்து கொஞ்சம் ஜாயின் பண்ணிக்கோங்க. யாருமே இல்லை ப்ரோ லைவ்ல. வர்றீங்க போகிறீங்க வர்றீங்க போகிறீங்க, ஆனால் யாருமே கொஞ்சம் கூட கமாண்டு கூட எதுவுமே பண்ண மாட்டேறீங்க. ரொம்ப இதாக இருக்குது. கொஞ்சம் கமாண்டு பண்ணுங்கள். உங்கள் சந்தேகங்கள் என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து கேளுங்க. கேட்கவே மாட்டேறீங்க. என்ன சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னு கேட்க மாட்டேறீங்க. மாடு வளர்க்குறீங்க அப்படின்னா நம்ம மாட்டுக்கு இந்த பிரச்சனை இந்த பிரச்சனை வந்துடுச்சு, எங்களுக்கு வந்து இந்த மாட்டுக்கு இந்த பிரச்சனை வருது, அதுக்கு வந்து அதுக்கான சொல்யூஷன் என்ன, அதை வந்து எப்படி வந்து அதை வராமல் தடுக்கிறது, வந்துருச்சு அப்படின்னா அதை எப்படி நம்ம வந்து குயிக்காக வந்து நம்ம வந்து குணப்படுத்துறது அப்படிங்கிறத ஏதாவது ஃபஸ்ட்டு வந்து கேளுங்க. ஆனால் கேட்கவே மாட்டேறீங்க. கேட்கறதுக்கு வந்து தயங்காதீங்க. எதா இருந்தாலும் கேளுங்க. இல்லை இங்கிலீஷில் கேட்கல அப்படிங்கிறப்ப தமிழில் கூட நீங்கள் வந்து கேளுங்க. அதுக்கான ரிப்ளை கண்டிப்பாக நான் வந்து பண்ணுறேன். சரிங்களா? உங்களுக்கு வந்து நான் ரிப்ளை பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கேன். அதாவது உங்களோட நண்பனாக வந்து உங்களோட ஒரு தோழனாக வந்து கண்டிப்பாக வந்து நான் இருப்பதனால கண்டிப்பாக வந்து என்னென்ன விஷயங்களை கேட்கணும் அப்படிங்கிறத மறக்காமல் நீங்கள் கேளுங்க. சரிங்களா? ஏன்னா நம்மளோட மாடை வந்து பாதுகாக்கிறது நம்மளோட ஒரு மிகப்பெரிய ஒரு தார்மீக ஒரு கடமை. அது வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து நம்ம வந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கணும். அதனால் அதை கேட்கறதுக்குலாம் எதுவும் கூச்சப்படாமல் கண்டிப்பாக வந்து எதாக இருந்தாலும் நீங்கள் கேளுங்க. அதுக்கான கண்டிப்பாக உங்களுக்கான ஆன்சர் வந்து நான் கண்டிப்பாக நான் வந்து பண்ணுவேன். ப்ரோ யாரும் எந்த இதுவும் லைவில் இல்லை. அதனால் லைவை நான் முடிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். நான் நான் யாருமே எந்த ஒரு விஷயமும் பண்ண மாட்டேறீங்க, எந்த ஒரு கமெண்டும் நீங்கள் பண்ண மாட்டேறீங்க. அதனால் நான் வந்து லைவை வந்து நான் முடிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நான் யாருமே எதுவுமே ரிப்ளை பண்ணவே மாட்டேறீங்க ப்ரோ. இருக்க இருக்க இருபது இருபத்தி ரெண்டு பேர் இருந்தீங்க. இருபத்தெட்டு பேர் பதினோரு பேர் தான் இருக்கீங்க. அதுவும் லைவில் குறைஞ்சிக்கிட்டே தான் வரீங்க. ஆனால் யாருமே வந்து கமெண்டும் பண்ண மாட்டேறீங்க, எதுவும் எந்த ஒரு ரிப்ளையும் நீங்கள் வந்து பண்ணவும் மாட்டேங்கிறனால லைவை வந்து நான் க்ளோஸ் பண்ணலான்னு இருக்கேன் ப்ரோ. இதுக்கப்புறம் வந்து இதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து நான் சேனலில் வந்து நான் லைவ் அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து நான் போட மாட்டேன். சரிங்களா? அவ்வளோதான். நான் ஃபஸ்ட்டு வந்துலேருந்து அப்படியே ரொம்ப ஸ்டார்டிங்லேருந்து பட் ரொம்ப ரொம்ப அப்படியே குறைஞ்சிக்கிட்டே தான் வரீங்க. ஆனால் லைவ் வந்து யாருமே வந்து அட்டன் பண்ண மாட்டேறீங்க. அதெல்லாம் கண்டிப்பாக வந்து நான் வந்து குறைச்சிருவேன் ப்ரோ. கண்டிப்பாக நான் சொல்கிறேன், லைவ் வந்து நான் ஸ்டாப் பண்ண போகிறேன். யாரும் கோவிச்சிக்காதீங்க. கண்டிப்பாக வந்து நான் லைவ் வந்து நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அவ்வளோதான். சாணி ஆனால் எந்த ஒரு யூசஸுமே இல்லைன்னு நினைக்கிறேன். பட் லைக் வந்து யாருமே போடல, ஒரே ஒருத்தர் மட்டும் தான் லைக் பண்ணியிருக்கீங்க. பட் யாருமே வந்து லைக்கும் பண்ணவே இல்லை. ரொம்ப வந்து குறைஞ்சிக்கிட்டு தான் வரீங்க. அதனால் நான் லைவ் வந்து நான் கட் பண்ணலான்ட்டு இருக்கேன். இதுக்கப்புறம் நம்மளோட சேனல் வந்து லைவ் அப்படிங்கிறது பட் ரொம்ப ரொம்ப தான். இதுக்கப்புறம் வரவே வராது தான் லைவ்லாம் நம்ம சேனல்லேருந்து கேட்குறதுக்கு. பட் ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்க. ஏன்னா நான் ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போட வந்தேன். அதாவது ஏன்னா இதுக்கு வந்து அதிகமான ஒரு எதிர்பார்ப்பு. ஏன்னா மாடு வளர்க்குறது அப்படிங்கிறது எவ்வளோ கஷ்டம், ஆடு வளர்க்குறது எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது அதோட அதோட ஏன்னா அதோட சூழ்நிலையிலேருந்து தான். பட் நான்லாம் இன்னமும் நான் வந்திருக்கேங்கிறப்ப அதோட வலி வேதனை என்ன அப்படிங்கிறது எனக்கெல்லாம் தெரியும். அப்படிங்கிறப்ப அவங்கவுங்களோட ஏன்னா இந்த இப்போ இருக்க ஒரு சூழ்நிலை வந்து எவ்வளோ விஷயங்கள் வந்து சென்சிட்டிவான ஒரு விஷயம் போய்கிட்டு இருக்கு. மாட்டுக்கு காய்ச்சல், ஆட்டுக்கு காய்ச்சல், அந்த நோய் வருது, இந்த நோய் வருதுங்கிற எவ்வளோ விஷயங்கள் வந்து பட் ரொம்ப வந்து சென்சிட்டிவான ஒரு விஷயமா போயிட்டு இருக்கிறப்ப அதை வந்து எப்படி குணப்படுத்துறது, அதை வந்து எப்படி நம்ம வந்து வராமல் தடுக்கிறது அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் வந்து மாடு வளர்க்குற எல்லாருமே வந்து நீங்கள் வந்து கேட்பீங்க. ஏன்னா கேட்பீங்க, அதுக்கான ஒரு சொல்யூஷனை சொல்ல. ஏன்னா நமக்கு வந்துருச்சு அப்படின்னா அதை வந்து அடுத்தவங்களுக்கு வந்து வராமல் எப்படி நம்ம தடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயத்தை வந்து நான் உங்கள்கிட்ட வந்து நான் சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி நான் இருந்தேன். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா யாருமே வந்து ரிப்ளை பண்ணவே மாட்டீங்க. ஏன் அப்படின்னு சத்தியமாக எனக்கு தெரியல. ஆனால் அதான் சொல்கிறேன்ல, நீங்கள் எதுவுமே பண்ண மாட்டீங்க. ஆனால் எனக்கு ஆனால் ரொம்ப ஆனால் ஒரு எப்படி சொல்ல ரொம்ப கவலையாக இருக்குண்ணா. ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போட நான் வந்தேன். நான் சரி எல்லாமே இப்போ பண்ணுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப பண்ணிட்டீங்க ப்ரோ. நான் மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குண்ணா. பார்க்குறேன் என்னன்னு. அவ்வளோதான் ப்ரோ, நான் முடிச்சுக்கலான்னு இருக்கேன், லைவை முடிச்சுக்கலான்னு இருக்கேன் ப்ரோ. நான் எந்த ஒரு கமாண்டுமே பண்ண மாட்டேறீங்க ப்ரோ, வாய்ப்பே இல்லை ப்ரோ. யாருமே ஒரு மெசேஜுக்கு கூட ரிப்ளை பண்ண மாட்டேறீங்க, எதுவுமே பண்ண மாட்டேறீங்க ப்ரோ. வாய்ப்பே இல்லை ப்ரோ, ஒருத்த கூட பண்ண மாட்டேறீங்க. ஒரு வாய் ஒருத்த கூட கமாண்டில் கமாண்டில் இல்லை. லைவில் வர்றீங்க, லைவில் போகிறீங்க, லைவில் வர்றீங்க போகிறீங்க. லைவில் தான் ப்ரோ நீங்கள் இருக்கீங்க. லைவில் விட்டு கட்டாவலாம் ஆகல, லைவில் தான் நீங்கள் இருக்கீங்க. ஆனால் எந்த ஒரு ரிப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப தயங்குறீங்க. ஆனால் அதான் சொல்கிற மாதிரி முதல் குணம் முற்றிலும் குணமாக ஆயிரும் ப்ரோ, கண்டிப்பாக சொல்கிறேன் நான். ஃபஸ்ட்டு அப்படி தான் ப்ரோ, அது ஓகே தான் ப்ரோ, நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஓகே தான் ப்ரோ. ஆனால் லைவில் வந்து கலந்துக்கிட்டால் தான் ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும் ப்ரோ. ஏன்னா நம்மளோட சந்தேகங்களை வந்து நம்ம கேட்குறது வந்து ஏன்னா நம்மளோட மாட்டோட ஆடோட பாதுகாப்பை வந்து பார்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது தான் ப்ரோ. கன்றுக்குட்டி பத்து மந்த், நீங்கள் சொல்கிறது எனக்கு என்னன்னு புரியல ப்ரோ. கன்றுக்குட்டி ஏன் மண்ணு சாப்பிடணும்னா அதுக்கான ரிப்ளை பண்ணிட்டேன் நான். பார்க்குறேன் உட்கார்ந்ததுக்கு ப்ரோ. அதெல்லாம் அப்படி தான் சில விஷயங்கள் பண்ணுறீங்க. ஹாய் எல்லாம் லைவில் தான் இருக்கீங்க, ஆனால் ரிப்ளை எதுவும் பண்ணவே இல்லை. லைவில் வரீங்க, ஆனால் லைவில் வந்து திரும்பி வந்து அப்புறம் கட் ஆகிடுறீங்க. ஆனால் சேடு ஹாய் லைவில் இருக்கீங்க, ஆனால் லைவில் கடைசியில் கட் ஆகிக்கிட்டு தான் வருது. நான் நானே லைவை வந்து நான் கட் பண்ண போகிறேன். ப்ரோ ரொம்ப லைவ் ரொம்ப டவுன் ஆகிட்டே போகுது ப்ரோ. ரிப்ளை பண்ணவே மாட்டேறீங்க. லைவில் இருக்கீங்க, ஃபஸ்ட்டு அந்த லைவில் இருக்கீங்கன்னா லைக் போடுங்க ப்ரோ. லைக் போடவே மாட்டேறீங்க யாருமே. நான் லைவே நான் கட் பண்ணலான்னு இருக்கேன் ப்ரோ. கட் பண்ண போகிறேன் கட் பண்ண போகிறேன். ரிப்ளே நோ, அவ்வளோதான். இருக்க இருக்க ரொம்ப தான் ப்ரோ கீழே போய்கிட்டே இருக்கு லைவ். ஆனால் யாரும் இல்லை ப்ரோ. ஆனால் லைவ்ல எல்லாம் ஆனால் ப்ரோ யாராச்சும் வாங்க ப்ரோ, லைவ்ல எல்லாம் இருக்கீங்கதான்ட்டு. இதுக்கப்புறம் எப்போ வந்து நீங்கள் வந்து லைவ் போட சொல்கிறீங்களோ நான் அப்போ கண்டிப்பாக வந்து நான் லைவ் போடுறேன் ப்ரோ. ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையும் வந்து ஷார்ட்டாக வந்து நம்ம எதுவுமே சொல்லிட முடியாது அப்படிங்கிறக்காக தான் லைவில் வந்து நம்ம வந்து சொல்கிறது. ஆனால் லைவில் வந்து நம்ம சொல்கிறோம் அப்படிங்கிறப்ப அவங்கவுங்க விஷயத்துக்கு என்னென்ன வேணும் அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக வந்து எல்லாமே சொல்லுவாங்க ப்ரோ. சொல்லுங்கள் ப்ரோ, ஹெல்த்து ஃபுட்டு சொல்லுங்கள் ப்ரோ. ரைஸ் புல்லுக்கு ப்ரோ ஹெல்த்தி ஃபுட்டு சொல்லுங்கள் ப்ரோ. புல்லுக்கு ஹெல்த்தி ஃபுட்லாம் நிறையா இருக்குது ப்ரோ. நீங்கள் வந்து அதிகம் வந்து இப்போ நீங்கள் புல் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறப்ப, நீங்கள் வந்து காளைங்க வச்சுருக்கீங்க அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்து அதுக்கு வந்து காக்கா சோளம் அப்படின்னு இருக்குது, அதே நீங்கள் வந்து அதிகமாக கொடுக்கலாம். அது இல்லாமல் தவிடு கொடுக்கலாம். அது இல்லாமல் புண்ணாக்கு வகைகள் அப்படிங்கிறது எவ்வளோ இருக்குது, கேழ்வரகு புண்ணாக்கு இருக்குது, அவல் புண்ணாக்கு அப்படிங்கிற மாதிரி எவ்வளோ புண்ணாக்கு இருக்குன்னா நீங்கள் வந்து அதையும் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து மாட்டுக்கு நீங்கள் கொடுக்கலாம். நீங்கள் கொடுக்குறீங்க அப்படிங்கிறப்ப அதிகமாக வந்து மாட்டை வந்து மேய்ச்சல் அப்படிங்கிறது வந்து அதிகமாக இருக்கணும். அதுமாதிரி அதிகமான நடையில் வந்து மாட்டை வந்து நீங்கள் வச்சுருந்தாவே போதும், அதுவே அதிகமான ஒரு சத்துக்கள் இருக்கும். அது இல்லாமல் மாடை வந்து அதிகமான நேரத்துக்கு வந்து அதிகமாக வந்து கவனிச்சுக்கணும். நீங்கள் புண்ணாக்கு வகைகள் எதுவுமே நீங்கள் வந்து போடாமல் இருந்தாலும் சரி, மாட்டுக்கு வந்து பச்சை அப்படிங்கிறது வந்து நீங்கள் வந்து அதிகமாக கொடுக்கணும். அதே மாதிரி வந்து அந்த மாடு வந்து பச்சை சாப்பிடுது அப்படி இல்லை, பச்சை வீட்டில் இல்லை அப்படிங்கிறப்ப நீங்கள் மேய்க்க போகிறீங்க அப்படின்னா அது வந்து செரிமானம் ஆகிறதுக்கு வந்து அதிகமாக வந்து வைக்கோல் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக வந்து ஒரு நேரத்துக்கு வந்து கண்டிப்பாக வந்து மாட்டுக்கு கொடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அதை வந்து கண்டிப்பாக வந்து பின்பற்றுங்கன்னா அது வந்து புல்லுக்கு அப்படிங்கிறத விட எல்லா மாட்டுக்குமே இது வந்து கண்டிப்பாக பொருந்தும். அதாவது காளை மாட்டுக்காக இருக்கட்டும், இல்லை பசு மாடுகளாக இருக்கட்டும், இது வந்து எல்லா மாடுகளுக்குமே இது வந்து கம்பல்சரி, இது வந்து கண்டிப்பாக வந்து பொருந்தும்.
லைவில் யாரும் இல்லை bro. Thank you bro. Thank you தான் ப்ரோ. ஆனால் பட் யாருமே வந்து எந்த ஒரு ரிப்ளையும் பண்ண மாட்றாங்க ப்ரோ. நான் பண்ணுறதுக்கெலாம் நான் தயாராக தான் ப்ரோ இருக்கேன். ஆனால் யாருமே வந்து எந்த இதுக்கும் பண்ண மாட்றாங்க. என்ன சந்தேகங்கள் இருந்தாலும் கண்டிப்பாக வந்து நீங்கள் கேளு. ம் லைவில் தான் ப்ரோ இருக்கும். ஆனால் எதுவும் இது இல்லை ப்ரோ, இம்ப்ரூவ்மெண்ட்டே இல்லை. அப்படியே படிப்படிப்படியாக எல்லாமே குறைஞ்சிச்சு ப்ரோ. அதான் முதல் குணம் முற்றிலும் குணம் அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு லைவ்லேயே வந்து சரியான அடி ப்ரோ. ஆனால் கண்டிப்பாண்ணா ஆனால் எவ்வளோ பட் இருக்காங்க, ஆனால் சப்ஸ்கிரைபர்லாம் இருக்காங்க, ஆனால் யாருக்கும் வரல. அதான் ஆனால் இதுக்கப்புறம் வந்து நான் லைவ் போடுறேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்கள் ஒப்பீனியன், அதாவது நீங்கள் வந்து லைவ் போடுங்க ப்ரோ அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா மட்டுமே தான் கண்டிப்பாக வந்து நான் லைவ் இதுக்கப்புறம் நான் போட போகிறேன். இதுக்கு அது வரைக்கும் நான் வந்து நான் கண்டிப்பாக நான் லைவ் நான் வந்து போட மாட்டேன் அப்படிங்கிறதான் கண்டிப்பாக வந்து உண்மை. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நான் இதுக்கு நான் சொல்லலை நான். இதுக்கப்புறம் அது உங்களோட இஷ்டம் ப்ரோ. ஆனால் ப்ரோ யாருமே இல்லை ப்ரோ, லைவே சத்தியமாக இல்லை ப்ரோ எனக்கு. ஆனால் லைவ் போகிறப்ப நான் அவ்வளோ ஒரு எதிர்பார்ப்போட வந்தேன் ப்ரோ. பட் எல்லாமே கொலாப் பண்ணிட்டீங்க ப்ரோ எல்லாருமே. ஆனால் ரொம்ப மனசு வருத்தமாக இருக்குது ப்ரோ நிஜமாலுமே. ஆனால் அவ்வளோதான் ப்ரோ, நானே லைவை கட் பண்ணிக்கலான்னு இருக்கேன் ப்ரோ. லைவில் வந்து கலந்துக்கிட்ட எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப மிக்க நன்றி ப்ரோ. ஏன்னா நான் லைவ் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன்னா இதுக்கு நிறைய போன வாரத்துலேயே நான் சொல்லிட்டேன். அதாவது கண்டிப்பாக வந்து நான் பாஞ்சாந்தேதி வந்து நான் லைவ் போட போகிறேன். அதாவது கரெக்டாக வந்து சண்டே வந்து நைட்டு எட்டு மணிக்கு வந்து நான் லைவ் போடுவேன் அப்படிங்கிற மாதிரி பட் எல்லாத்துக்கும் நான் சொன்னேன். ஆனாலும் சொல்லியும் பட் யாருமே அந்த லைவில் வந்து கலந்துக்கல. பட் ஆனால் ரொம்ப மனசு கஷ்டமாக தான் இருக்குது. ஆனாலும் பரவாயில்ல. ஆனால் வந்து லைவில் வந்து கலந்துக்கிட்ட எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றி ப்ரோ. இதுக்கப்புறம் நான் லைவ் இப்போ நான் போட மாட்டேன். ஆனாலும் நீங்கள் உங்களோட ஒரு ஒப்பீனியன் அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப எனக்கு வேணும். அது நீங்கள் வந்து லைவ் எப்போ வந்து நீங்கள் போடுற சொல்கிறீங்களோ அப்போ நான் கண்டிப்பாக வந்து நான் போடுறேன் ப்ரோ. ஏன் ப்ரோ சேடு ஹாய் அப்படின்னு சொல்லி போடுறீங்க? நான் எதுவுமே நான் எதுவுமே நான் போடல ப்ரோ. நான் யாருக்கும் நான் எந்த இதுவும் சொல்ல ப்ரோ. யாராவது என் மேலே தப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள் ப்ரோ, கோச்சிக்காதீங்க ப்ரோ. ஏன் ப்ரோ என் மேலே நான் அவ்வளோ கோவம் சேடு அப்படிலாம் பண்ணுறீங்க? என் மேலே எதுவும் தப்பாக இருந்தால் எதுவும் சொல்லிடுங்க ப்ரோ. ஏன் ப்ரோ ஏன் அவ்வளோ கோவம் என் மேலே?
சந்தோஷ் அப்படிங்கிறவர் வந்து சேடு ஹாய்ன்னு போட்டிருக்காரு. நீங்களும் வந்து பிரதீப் சாமி அப்படின்ற நீங்களும் வந்து சேடு ஹாய்ன்னு போட்டிருக்கீங்க. என்ன ப்ரோ, நான் எதுவும் தப்புலாம் எதுவும் பண்ணல ப்ரோ. இதுக்கப்புறம் லைவ் வந்து நான் வந்து இதுக்கப்புறம் நான் போட மாட்டேன் ப்ரோ. நீங்கள் வந்து லைவ் எப்போ போட சொல்கிறீங்க, நான் கண்டிப்பாக வந்து அதுக்கப்புறம் அப்போ தான் ப்ரோ நான் லைவ் போடுவேன். இப்போ வந்து லைவில் வந்து கலந்துக்கிட்டேன் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thanks bro. நீங்கள் வந்து கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதனால் இதுக்கப்புறம் நான் லைவ் நான் போட மாட்டேன் ப்ரோ. வந்தது வரைக்கும் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தான் ப்ரோ. சரிங்களா? பாருங்கள் ப்ரோ, பாய் ப்ரோ. நான் லைவ் வந்து நான் கட் பண்ண போகிறேன் ப்ரோ, கட் பண்ண போகிறேன். வந்த எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி ப்ரோ. இதுக்கப்புறம் வந்து எப்போ வந்து நீங்கள் வந்து லைவ் வந்து எனக்கு போட சொல்கிற அப்போ வந்து நான் போகிறேன். ஏன்னா இப்போ லைவ் வந்து போடுறதுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், இப்போ வந்து நம்மளால் ஷார்ட்ஸ் வீடியோ இல்லை லாங் வீடியோவில் நம்மளால் எதுவுமே பேச முடியல, எதுவுமே ஒரு விஷயத்தை கொண்டு போய் நம்மளால் சேர்க்க முடியல அப்படிங்கிறப்ப லைவில் வந்து நம்ம வந்து நீங்கள் புதுசு புதுசாக ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் கேட்குறீங்க அப்படிங்கிறப்ப அந்த ஒரு விஷயம் வந்து அதிகமாக வந்து ரீச் ஆகும். அதாவது இப்போ ஏதோ ஒரு விஷயத்தை வந்து ஒருத்தர் கேட்குற ஒரு நபர் வந்து கேட்குறாருன்னா அதுக்கு வந்து நம்ம பதில் சொல்கிறோம் அப்படின்னா அது வந்து இன்னொரு லைவ்ல இருக்க இன்னொருத்தருக்கு வந்து அதுக்கான ஒரு தெளிவான ஒரு எக்ஸ்பிளனேஷன் வந்து அவர் வந்து புரிஞ்சுக்குவார். இவங்க கேட்கறதுக்கும் நான் வந்து சொல்கிற பதிலுக்கும் வந்து கரெக்டான ஒரு விஷயத்தை அவரும் தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு வந்து ரொம்ப ரொம்ப இருக்கும். அது இல்லாமல் அந்த லைவ்ல வந்து நிறைய பேர் வந்து அந்த ஒரு விஷயத்த புதுசாக புது புது விஷயத்த வந்து ஒரு ஒரு கமெண்ட்ல வந்து ஒரு நபர் கேட்குறாரு அப்படிங்கிற அப்படிங்கிறப்ப நான் ரிப்ளை பண்ணுறேன் அப்படிங்கிறப்ப அடுத்த ஒரு பத்து பேத்துக்கு வந்து அந்த லைவ்ல இருக்க எல்லாத்துக்குமே போய் சேரும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு லைவ்ல வந்து நம்ம வந்து ஜாயின் பண்ணுறது. ஆனால் அதை வந்து சில பேர் வந்து புரிஞ்சுக்க மாட்டேறீங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அதனால் அடுத்த லைவ்ல வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து நம்ம மீட் பண்ணுவோம். மீட் பண்ணுவோம் அப்படிங்கிறத நீங்கள் எப்போ லைவ் வந்து நீங்கள் போட சொல்கிறீங்களோ அப்போ வந்து நான் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்காக நான் லைவ் போடுவேன். என்றைக்குமே உங்களுக்கான ஒரு நண்பனாக வந்து கண்டிப்பாக, அதுவும் கால்நடை தோழனாக கண்டிப்பாக நான் இருப்பேன். அதாவது கால்நடை பற்றின அனைத்து தகவலுக்கும் தெரிந்து கொள்ள நம்மளுடைய Vivek Christa Tech அப்படிங்கிற இந்த கால்நடை சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. உங்களோட ஒரு ஆதரவு அப்படிங்கிறது எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியனால கண்டிப்பாக வந்து லைவ்ல வந்து ஜாயின் பண்ணிக்கிட்ட எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப மிக்க மிக்க நன்றி நண்பா. Thank you for வாட்சிங். சரிங்களா? நான் வந்து லைவை வந்து நான் கட் பண்ண போகிறேன். எல்லோரும் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ப்ரோ. Bye bro.